அண்ணா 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 அந்த வருது பாருங்கண்ணே. இல்லை இல்லை, இங்கே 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 இங்கே, ஆஹா, அங்கே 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 அங்கே.
எங்க வருது, என்ன வருது?
அண்ணா புயல்ண்ணே
3 நாளா ஏதாவது சொல்லிட்டு கடைசியில் வந்த பாடல மக்கள்லாம் பீதியில் இருக்காங்க. புயல் எப்போ வரும், எப்படி வரும்ன்ட்டு. உண்மையிலேயே புயல் வருமா வராதா?
வரும், வரும்போது வரும், வரும்போதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டா வரும், கட்டாயம் வரும். அது எப்போ வரும் எப்படி வருங்கிறத இந்த ஷோவில் பார்த்துருவோம்.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR மாதம் 10,000 வரை assured rental income, life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
முதலாவது அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் அடுத்த 3 மணி நேரத்தில் ஃபெங்கல் புயல் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புயல் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த வளிமண்டல காரணமாக அந்த புயல் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கடந்த 3 நாட்களாக வந்து அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. புயல் வந்து இங்கே உருவாயிருச்சுங்க, இங்கே வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து இப்போ வலிமை இழந்திருக்கு, இல்லை திடீர்னு வலிமை அடைஞ்சிருச்சு, இப்போ வந்து வேகம் வந்து குறைஞ்சிருச்சு, 7 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இப்போ நகர்ந்துகிட்டு இருக்கு, அடுத்த 24 மணி நேரத்தில் 700 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்தியாவுக்கு வரும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையை சுற்றி அமெரிக்காவை பிடிச்சி வந்து இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம்லாம் வந்து தகவல் அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் வந்து உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. என்னன்னா இப்போ வந்து பாண்டிச்சேரிக்கும் அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு இடையில வந்து இந்த புயல் வந்து கரையை கடக்க போகுது. கரையை கடக்கும்போது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று அடிக்கலாம். அதனால வந்து மக்கள் கொஞ்சம் வந்து நீங்கள் அச்சப்படாமல் கனமழை வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப அதீத கனமழைக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. இந்த புயல் வந்து ஒரு சாதாரண புயலாக வந்து கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு முன்னாடி வந்து பரங்கிப்பேட்டைக்கும் காரைக்காலுக்கு இடையில வந்து கரையை கடக்கதாகும். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்துக்கு இடையில வந்து கரையை கடக்க போய் சொல்லியிருந்தாங்க. இன்று இரவு வந்து இது வந்து பாண்டிச்சேரிக்கும் சென்னைக்கு இடையில கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்து வரும் சில மணி நேரங்களில் புயலாக வலுப்பெறக்கூடும். இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை பிற்பகல் காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும்.
இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து 4 கிலோமீட்டர் அப்பாற்பட்டும், நாகையிலேருந்து 310 கிலோமீட்டர் அப்பாற்பட்டும் இந்த புயல் வந்து வரத வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 3 நாட்களாக சொல்லி புயல் வரல. இன்றைக்காவது வருமோ வராதான்னு தெரியல. மக்களும் ரொம்ப ஒரு பயத்திலையும் அச்சத்திலையும் தான் இருக்காங்க, புயல் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி. இந்த புயலுடைய சேதம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. அதனால மக்கள் அனைவருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுதாங்க.
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க வந்து இப்போ ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து செங்கல்பட்டு, நாகப்பட்டினம், சென்னை, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு வந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஃபங்கல் புயலை வந்து இலங்கையை ஒரு காட்டு காட்டிருச்சு அப்படின்னு சொல்லி புகைப்படங்கள்லாம் வந்து இணையதளத்தில் பார்க்க முடிஞ்சுச்சு. மக்கள் வந்து சேஃப்டியாக இருக்கணும். மக்கள் வந்து மழைக்கு முன்னாடி அதாவது தேவையான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்துருக்கு. அது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, எங்கள் தெரு வழியாக வந்து இறந்தவர்களோட சடலத்தை கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படிலாம் முடியாதுங்க, அரசோட நிலம், அரசோட தெரு, அரசோட எல்லாமே வந்து அனைவருக்கும் சொந்தமானது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பு வந்து நேற்று கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, விருதுநகர் மாவட்டம் பனையப்பட்டி அப்படின்ற ஊர்ல அவங்க பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க இறுதி ஊர்வலத்தை அந்த வழியை எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவை தாக்கல் பண்ண நிராகரிச்சுட்டு அவங்களுக்கு 25,000 ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. எதனால அப்படின்னா அவங்க பகுதியில் யாருமே மற்ற சமுதாயம் வந்து வரக்கூடாது சொன்னதுனால அது ரொம்ப தவறான விஷயம். எந்த சாலையும் எந்த தெருக்களும் இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும்தான் சொந்தம் கிடையாது, இது அனைத்துக்கும் சொந்தமானது, அதனால அனைவருமே பயன்படுத்தலாம். நீங்க இப்படி மனு தாக்கல் பண்ணது மிகவும் தவறு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அபராதமும் போட்டிருக்காங்க.
நம்ம தொடர்ந்து வந்து தமிழகத்தில் பார்க்க முடியும் இந்த மாதிரி வந்து சாதி இழிவு நிலைகள் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, நாங்கள் வந்ததுனால வந்து கடந்த 70 ஆண்டுல சாதியவே நாங்கள் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட ஆட்சியில் தான் வந்து இந்த மாதிரியான அவலங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். தொடர்ந்து வந்து வேங்கைவயலில் வந்து மலத்தை வந்து தண்ணியில் கலந்தாங்க, அதற்கான நடவடிக்கை இப்போ வரைக்கும் எதுவுமே எடுக்கல. திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து நுழையிற போராட்டம் நடந்துச்சு, அப்பயும் வந்து கோயிலை தான் பூட்டினாங்களே தவிர அரசு வந்து எந்த ஒரு ஆணித்தரமான ஒரு முடிவையும் எடுக்க முடியல. அப்புறம் வந்து நந்தன் படம் சமீபத்தில் வெளியானுச்சு, அந்த படத்துலையும் வந்து இதுதான் மைய கருத்தை வச்சு அவர் வந்து டேரக்டர் எடுத்திருப்பாரு. இப்போ இல்லை, இவங்க சொல்லுவாங்க பழைய காலத்தில் தான் எப்படி இருந்துச்சு, ஒரு தெருக்குள்ள வந்து ஒருத்தவங்க மட்டும் தான் நுழைய முடியும், மற்றவங்க போக முடியாது, அதெல்லாம் நாங்கள் ஒழிச்சிட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த அவல நிலை வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கும். ஒரு தெரு வழியாக ஒரு பிரிவினர் வந்து தங்களுடைய இறந்தவர்களுடைய உடலை வந்து கொண்டு போக முடியாது, அவங்க வந்து தண்ணி சேர்ந்துருக்கும், வயக்காட்டுக்குள்ளே இறங்கி கொண்டு போவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக வந்து நியூஸ்லலாம் பார்க்க முடியும். அப்படி இருக்கிற அவல நிலையை வந்து தொடச்செறிய வேண்டிய கடமை வந்து ஆட்சியாளருக்கு உள்ளது. ஆனால் அவங்க வந்து இதெல்லாம் கண்டுக்கிற மாட்டாங்க. அவங்களுக்குலாம் ஒரு சாட்டை அடி கொடுக்குற மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கு.
கண்டிப்பாங்க. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அப்படிங்கிறதான் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நந்தன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் வந்து மிகவும் அருமையாக ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு பெரிதாக நினைக்கக்கூடிய அவங்க அப்பத்தா இறந்துருப்பாங்க. அதை போய் அடக்கம் பண்ணுறது போகும்போது மழை பெஞ்சிரும். நாங்கள் இந்த மழைக்கு கொஞ்ச நேரம் அங்கே நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவங்க அனுமதி கொடுக்காம அவங்கள வந்து விரட்டி விடுவாங்க. அதன் பின்னாடி ஒரு வழியாக அந்த மழையிலேயே அந்த அந்த இறந்து போனால் அவங்கள வந்து அதை புதைப்பாங்க. அது உண்மையிலேயே மனதுக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு வேதனை கொடுக்கிற விஷயம். இதெல்லாம் பார்த்தும் கூட இன்னமும் திருந்தாமல் இப்படி இருக்காங்க அப்படிங்கும்போது மன வேதனை கொடுக்குது. இந்த மனு தாக்கல் பண்ணாங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்படி இருக்கும்போது ஜாதி பார்த்து தான் இந்த விஷயத்தை செஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் அது பார்க்கப்படுது. இப்போ நம்ம வெளியில போறோம்னா அது யாருமே ஜாதிலாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஊர்ல மட்டும் இன்னமும் ஏன் அப்படி பார்க்கறாங்கன்னு தெரியல. அடுத்த அஞ்சுல என்ன பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய கோவில்ல யானையை வந்து பாகன் உட்பட அவர் நண்பர் 2 பேரை வந்து செல்ஃபி எடுக்க முயன்றதுனால அடிச்சு கொன்னுடுச்சுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை வந்து இனிமேல் வந்து யானைக்கிட்ட யாருமே புகைப்படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலும் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கடந்த வாரத்தில் வந்து இந்த சம்பவம் நடந்துச்சு. யானை பாகன் இருக்கும்போது அவருடைய நண்பர் கூட இருந்திருக்காரு. அவர் வந்து யானை கூட வந்து புகைப்படம் எடுக்க முயன்றிருக்காரு. இதனால வந்து கோபமடைந்த யானை வந்து அவரை கீழே தள்ளி விட்டு மிதிச்சிருக்கு. உடனே அவரை காப்பாற்ற போன அவருடைய நண்பர், அதாவது யானையோட பாகன் வந்து அவரையும் வந்து யானை தாக்கியிருக்கு. இரண்டு பேருமே வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய பாகனை தான் அடிச்சு கொன்னுட்டோம்னு சொல்லி யானை மனம் வருந்தி அழுத காட்சியெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10-15 நாட்களுக்கு அப்புறம் யானை நேற்று தான் வந்து அந்த ரூமை விட்டு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அறநிலைத்துறை சார்பில் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி என்னன்னா, இனிமேல் வந்து கோவில் யானையை கூட நின்று போட்டோ எடுக்கக்கூடாது, அதை யாரும் முயலாதீங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க.
யாருமே போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. ஒரு யானைகிட்ட ஒரு போட்டோ எடுக்கிறவங்க கூட அந்த பாதுகாப்பாக அந்த யானையை வந்து பார்த்துக்க முடியலையா அப்படின்ற மாதிரி தான் கேள்விக்குரியது. யானைகளுக்கு சரியான பராமரிப்பை இந்து சமய அறநிலையத்துறை வந்து செய்கிறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குரியதாங்க இருக்குது. ஏன்னா ஒரு யானைகிட்ட செல்ஃபி எடுக்க போறாங்க, உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, அந்த பாவனையை அதை அடிச்சு கொள்ளுது அப்படின்னா எந்த மாதிரி நடத்திருக்கான்னு பார்த்துங்க. ஒரு சட்டமே இருக்குது நம்ம நாட்டில். என்னன்னா யானை வந்து கோயிலே பயன்படுத்தக்கூடாத ஒரு சட்டமே இருக்குதுங்க.
ஆமாம், கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குது. ஆல்ரெடி கொடுத்த தீர்ப்பை வந்து உறுதி செஞ்சு தான் மீண்டும் அந்த தீர்ப்பை வந்து கொடுக்குது. என்ன கொடுக்குன்னா, ஒரு தனிநபரோ ஒரு கோவிலோ நிர்வாகமோ வந்து யானைகளை வந்து வளர்க்கக்கூடாது, அதை நீங்கள் எல்லாமே பராமரிப்பு முகாமுக்கு வந்து திரும்ப அனுப்ப வேண்டிய காலம் வந்துருச்சுன்னு சொல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. அது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவில்கள் மற்றும் தனிநபர்கள் வளர்க்கும் யானை அரசின் மறு வாழ்வு முகாமுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி வரும் காலங்களில் யானைகள் வாங்கவோ விற்கவோ கூடாது. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற யானைகளை நீங்கள் வந்து அனுப்பி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து இப்போ வரைக்கும் வந்து எந்த இந்தியா முழுக்க இருக்கிற எந்த கோயில்களையும் வந்து அதை வந்து அனுசரிக்கிறது கிடையாது, அதை வந்து பின்பற்றுறதும் கிடையாது. இப்படி இருக்கும்போது வந்து நம்ம திரும்பியும் சொல்ல வேண்டியது என்னன்னா, உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி திரும்ப வந்து யானைகளை வந்து கோவிலில் இருந்து வனத்துக்கு வந்து விட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து நம்ம தள்ளப்படுகிறோம் அப்படிங்கிறதான் உண்மையாக இருக்குது.
யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா காடுகள்லையும் சிறப்பு முகாம்களையும் தான் வளர்க்கணும். ஆனால் அதை கொண்டு வந்து கோயிலில் வச்சு இந்த மாதிரி உயிர்கள் போகிறது நீங்களே காரணமாக இருந்துடுறீங்க. யானைகள் காடுகள் இருந்தால் என்ன ஆகும்னா அது வந்து நிறைய பழங்களை தின்னு அங்கே விதைகளை வந்து போடும். அதன் மூலியமா நிறைய மரங்கள் வளர வாய்ப்பு இருக்குது. அதனால மழை பெய்யும். அதனால வந்து வளங்கள்லாம் வந்து நிறைய செழுமையாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை கொண்டு வந்து நீங்கள் கோவிலில் அடைச்சி வைக்கிறது இது உண்மையிலேயே வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இந்த மாதிரி செயல்களை செய்யறதுனால தொடர்ந்து இந்த மாதிரி உயிர்களும் போயிட்டு இருக்குது. இது போன்ற செயல்கள் ஈடுபடாமல் யானைகளை சரியான பராமரிப்பு முறையில் சிறப்பு முகாம்களை வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு அங்கே வளரப்போகுது. அதை கொண்டு வந்து நீங்கள் கோயிலில் வச்சு அதுக்கு உணவு போட்டு அது திரும்ப அந்த காட்டுக்கும் போக முடியாத அளவுக்கு சிறப்பு முகாம்களையும் அடக்க முடியாத அளவுக்கு அங்கேயே வச்சு பழக்கப்படுத்திங்கன்னா அந்த யானைகள் அங்கேயே தான் இருந்துடும். இனி வரக்கூடிய புதிய யானைகளாச்சும் நீங்கள் கோயிலுக்கு கொண்டு வராமல் சிறப்பு முகாம்கள்லையும் காடுகள்லையுமே விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு அங்கே இருந்துட்டு போயிட போகுது.
இயற்கையை நம்மளால் பாதுகாக்க முடியும். அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து சுகாதாரம் சார்ந்தே சர்ச்சைகள் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. அரசு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது. நேற்று வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த தினம் தமிழ்நாடு முழுக்க சீரும் சிறப்புமாக வந்து அவர்களுடைய உடன்பிறப்புகள்லாம் கொண்டாடினாங்க. அப்படி ஒரு உடன்பிறப்பு என்ன பண்ணியிருக்குன்னா, ரத்தத்தை எடுத்து அப்படி ஓவியமாக வந்து அவருடைய படத்தை வந்து தீட்டியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் வந்து தடை செய்யப்பட்டது. இதுக்கு வந்து எந்த நடவடிக்கையுமே இப்போ வரைக்கும் எடுக்கலைங்க.
ஏங்க ரத்தம் வந்து அது வந்து எவ்வளோ ஒரு வேல்யூபிளான ஒன்று அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இல்லாதவங்களுக்கு கொடுத்து அவங்கள உயிரை வந்து நம்ம காக்கலாம். அதை விட்டுட்டு தன்னோட ரத்தத்தை ஊசி போட்டு இழுத்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய படத்தை வந்து வரைஞ்சி அவருக்கு வந்து பிறந்தநாளுக்கு பரிசளிக்கிறது ஒருத்தர் வந்து கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காருங்க. இது எந்த மாதிரி உதாரணத்தை நம்ம முன்வைக்குன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சி என்ன பண்றாங்கன்னா எல்லா மாவட்டங்களையும் எல்லா மாநிலங்களையும் அவங்க நடத்துகிற கூட்டம் அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா குருதி கொடைன்னு ஒன்று உருவாக்கி அதுக்கான ஒரு பாசறையை நியமிச்சு எத்தனையோ குருதிகளை கிட்டத்தட்ட யூனிட் கணக்கில் வந்து மருத்துவத்துறைக்கு அவங்க அனுப்பிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து மருத்துவமே வந்து அவங்கள்ட்ட வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தான் வந்து எங்களுக்கு அதிகமாக ரத்தம் உதவி பண்றீங்க, உங்களால் நிறைய உயிர்கள் வந்து பாதுகாக்கப்படுது, ரொம்ப நன்றி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் செய்யும் போது நீங்க உங்க ரத்தத்தை எடுத்து உங்க ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து படம் வரைகிறீங்க. இது எந்த மாதிரி உதாரணத்தை முன்வைக்கும்?
இப்படி தான் ஐயாவோட பிறந்தநாள் நேற்று வந்து பல்வேறு முறையில் சீரும் சிறப்புமாக வந்து தமிழ்நாட்டில் கொண்டாடினாங்க. நம்மளும் பார்க்க முடிஞ்சு ஒரு இதழில் வந்து 64 பக்கத்துக்கு ஆடெல்லாம் கொடுத்து கொண்டாடினாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உடன்பிறப்பு வந்து இப்படி செஞ்சிருக்கு. ஒருவேளை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இன்னும் அந்த தகவல் போகாமல் இருக்கலாம், மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு வந்து இந்த தகவல் வந்து போகாமல் இருக்கலாம். ஆனால் 2023ஆம் ஆண்டே வந்து ஒரு பிளட் ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தடை செஞ்சுட்டாங்க. அதன் மூலமாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புகைப்படத்தை வரைஞ்சிருந்தாலும் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க, நீங்கள் உண்மையான அரசு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுடைய ஊப்பி ஒருத்தரையும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தாழ்மையான கருத்து.
உங்களை எதிர்த்து யாராச்சும் ஒரு வார்த்தை பேசுனா உடனடியாக வழக்கு, உடனடியாக கைதுன்னு பண்றீங்க.
ஆனா ஒரு மருத்துவமனையில அவர் வந்து தன்னுடைய மனைவிக்கு பிரசவம் பார்த்தா அந்த தொப்புள் கொடி கட் பண்ண வீடியோ வெளியிட்டாரு. அவர் மேல நீங்க இன்ன வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல, அவர் நீங்க கைதும் பண்ணல. கேட்டா துபாய் போயிட்டாரு, அங்க போயிட்டாரு, எங்க போயிட்டாரு சொல்லிட்டு தவிர இப்போ வரைக்கும் அவர் நீங்க கைது பண்ண கிடையாது. இப்போ ரத்தத்தை எடுத்து அவர் வந்து படமா வரைஞ்சி அவர் வந்து பரிசளிக்க வச்சிருக்காரு. இவர் மேல நீங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஆதரவா செயல்பட்டா நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு எதிர்ப்பா ஒருத்தவங்க கேள்வி கேட்டா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
ஐயா, உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.